நாள்பட்ட ஆறாத புண்களை ஆற்றுவதற்கான சில ஹோம் டிப்ஸ். இப்போ நம்ம வீட்டில் வந்துட்டு அதிகமாக சாப்பிட்ற சுவைன்னு பார்த்தோம்னா உப்பு, புளி, காரம், இது நம்ம குழம்புல இருக்கும், அதீதமாக நம்ம சாப்பிட்றோம். இது போக அதுக்கடுத்த சுவைன்னு பார்த்தோம்னா இனிப்பு சுவை வாடிக்கையாக டெய்லி சாப்பிட்றோம். இந்த 4 சுவைகளுமே நம்ம டெய்லி சாப்பிட்ருக்கோம். அரிதாக சாப்பிட்ற சுவைன்னு பார்த்தோம்னா கசப்பு சுவையும் துவர்ப்பு சுவையும் தான். இந்த 6 சுவைகளில் இந்த புண்ணை ஆற்றுறதுக்கு துணையாக இருக்கிறது துவர்ப்பு சுவை மட்டும்தான். அப்போ இந்த துவர்ப்பு சுவை எது எதுலாம் இருக்குதுன்னு பார்த்தோம்னா கொய்யா பிஞ்சில் இருக்குது, கொய்யா இலையில இருக்குது, திருப்பலாச்சூரணத்தில் இருக்குது, நெல்லிக்கனியில் இருக்குது, நெல்லிக்காயில் இருக்குது, கொட்டைப்பாக்கு, வாழைத்தண்டு, வாழைப்பூ, வாழைக்காய், மாதுளம் பிஞ்சு. ஸோ இந்த மாதிரியான துவர்ப்பு சுவையுள்ள உணவுகளை ஃபுல்லாக கொஞ்சம் சமையலில் அதிகம் சேர்க்கணும். அதிகம் சேர்க்குறதுனால நமக்கு வந்து ரத்தம் விருத்தி ஆகும், ரத்தத்தில் உள்ள நச்சுக்கள் நீங்கும், உங்கள் செல்களுடைய ரீப்ளேஸ்மெண்ட் நல்லாயிருக்கும், உங்களுடைய ரத்தத்தில் ஆக்சிஜன் லெவல் நல்லாயிருக்கும், உங்களுடைய அந்த ஹீலிங் பவர், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகி புண்ணு ஆறுறதுக்கான அந்த ஹீலிங் ஃபோர்ஸ் வந்து இன்னும் ஜாஸ்தியாகும். இது போக நீங்கள் வந்து அந்த திருப்பலாச்சூரணத்தை வந்து நல்லா கொதிக்க வச்சு அந்த தண்ணியில் ஒரு அரை லிட்ரு டெய்லி நீங்கள் வாஷ் பண்ணிங்கன்னா புண்ணு எளிமையாக நல்லா ஆறிடும், சீக்கிரம் ஆறுறதுக்கான விஷயம் இருக்கும். இது போக புண்ணுக்கு ஆறுறதுக்கு முன்னாடி அவருடைய ஜென்ரல் ஹெல்த்தில் என்னென்ன பிரச்சனைகள்லாம் இருக்குது, வேறு எதுவும் மருந்து போடுறாங்களா, அந்த விஷயத்தையும் நம்ம கேட்டு அறிஞ்சு அதற்கு தகுந்தாற் போலையும் இந்த விஷயங்களை மாற்றும்படியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம தொடர்ந்து செய்யும்போது சீக்கிரமாக புண்ணு ஆறுறதுக்கான சில வழிவகை பண்ணலாம். இது போக இதர ருசிகளை வந்து என்ன சேர்த்துக்கலாம் பார்த்தோன்னா அதற்கடுத்து கசப்பு சுவை சேர்த்துக்கலாம். அந்த கசப்பு சுவையிலையும் சிறு பாவக்காய் இருக்கு இல்லையா, அது சேர்த்துக்கலாம். இந்த அதலக்கான்னு சொல்லுவாங்க, அது சேர்த்துக்கலாம். பெரும் பாவக்காய் வந்து வேணாம், அது மருத்துவத்தில் வந்து கூடாத காயாக சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கடுத்து இங்கே உப்பு, புளி, காரம். அதில் இந்த உப்பு எடுத்துக்கிட்டோம்னா உப்பில் சில இயற்கையான சில நச்சு பொருள்கள் இருக்குது. அப்போ அந்த நச்சு பொருளை வந்து எப்படி நீக்கி அந்த உப்பை சுத்தப்படுத்துறதுன்னா, ஒரு விறகடுப்பில் ஒரு மண் சட்டியில் கல் உப்பு போட்டு ஒரு முருங்கைக்கீரை 2 பிடிமானம் போட்டு நல்லா வறுத்துட்டிங்கன்னா அந்த முருங்கை இலை வந்து அப்பளம் மாதிரி முறியணும். அந்த ஸ்டேஜில் வந்து உப்பு கொஞ்சம் நிறம் மாறும், அதுதான் பதம். அப்படியே எடுத்து நீங்கள் சொலகுல அப்படியே விரித்து கொட்டி விட்டு சூடு ஆறின பின்னாடி அந்த முருங்கை இலையை நீக்கிட்டு அந்த உப்பை வந்துட்டு நீங்கள் அரைச்சி தூள் உப்பாகவும் யூஸ் பண்ணலாம், கல் உப்பாகவும் யூஸ் பண்ணலாம். இதை யூஸ் பண்ணலாம். புளிப்பு, இந்த புளிப்பு சுவைக்கு என்ன செய்யணும், நீங்கள் வந்து எலுமிச்சம்பழம், தக்காளி, மாங்காய் இந்த மாதிரியான புளிப்பு சேர்த்துக்கலாம். வெறும் புளி வேணால் கொடாம்புளின்னு ஒன்று இருக்கும். ஆல்மோஸ்ட் அந்த கொடாம்புளியின் பூர்வீகம் தமிழ்நாடு தான். ஆனால் இன்றைக்கி தமிழ்நாட்டில் அரிதாக இருக்குது, கேரளா தான் பிரதானமாக பயன்படுத்துகிறாங்க. அது பத்தியத்துக்கு உகந்தது. அந்த புளிப்பு உள்ள சுவையை எடுக்கணும்.
அடுத்து காரம். இந்த காரத்தில் நீங்கள் அதிகம் எடுத்துக்க வேண்டியது இஞ்சி காரம், பூண்டு காரம், மஞ்சள் காரம், மிளகு காரம், சின்ன வெங்காய காரம். இதுதான் உங்களுக்கு வந்து செட் ஆகும். இந்த காரத்தை தான் எடுக்கணும். நீங்கள் பச்சை மிளகாய், வரமிளகாய், பெரிய வெங்காய காரம் எடுத்துக்கிட்டீங்கன்னா இதில் வந்து ரிசல்ட்டு கிடைக்காது. அடுத்து இனிப்பு. இனிப்பு கூடவே கூடாது. இதற்கு முற்றிலுமாக எதிரி. ஒரு வேளை இனிப்பு சாப்பிட்டு ஆகணும், ஒரு அதீதமான அந்த சிந்தனை இருந்துக்கிட்டே இருக்குன்னா சுத்தமான பதநீரில் காய்ச்சி எடுத்த பனங்கருப்பட்டி மட்டும் சிறிதளவு நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். உங்களுக்கு அந்த எண்ணெய் அலைகளை கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். மற்றபடி முதல் இம்பார்ட்டன்ஸ் துவர்ப்பு சுவைக்கு கொடுங்க. அடுத்த இம்பார்ட்டன்ஸ் வந்து கசப்பு கொடுங்க. அரிதாக உப்பு புளி காரம் மூன்று சுவையும் அரிதாக கொடுங்க. இனிப்பை அவாய்ட் பண்ணுங்கள். இந்த சுவைக்குள் அடங்கும்படியான வீட்டு உணவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து உங்களுடைய புண்ணை ஆற்றிக்கொள்ளலாம். முடிந்தளவு வாழை இலையில், மண் அடுப்பில், விறகடுப்பு சமையலில் இருந்தால் மிக்க உகந்தது. நன்றி.